ஒயாம போன் வருது. யாருதான் இவியலுக்கு போன் போடுவா? எங்கதான் போய் தொலைஞ்சாவளோ தெரியல.
A few moments later.
எங்கதான் போனியே இவ்வளவு நேரம்? ஒயாம உங்களுக்கு போன் வந்துட்டே இருக்கு.
எங்க போனேன் கொண்ட யாருன்னு பார்ப்போம்.
என்னங்க?
சொல்லு மச்சான். ஃபேமிலியோட கோயிலுக்கு வந்திருக்கேன்டா. நாளைக்கு நாளைக்கு தான் ஆஃபீஸ் போவேன். க- நல்லா நோட் பண்ணிக்க, காலைல ஒன்பது மணிக்கு தான் ஆஃபீஸ் போவேன். அப்போ தான் கால் பண்ணுவேன், சரியா? சரி வைக்கிட்டா? ம், பாய்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போட.
சரி, திடீர்னு உங்க எக்ஸ் லவ்வர் என்னைக்காவது ஒரு நாள் கால் பண்ணான்னா நான் இருக்கும்போது நீங்க எப்படி பேசுவீங்க?
ம். சரி. ஆ. அது ஒரு விஷயமா? சிம்பிள். ஃபோனை எடுத்தோமா, அட்டன் பண்ணோமா. சொல்லு மச்சான், நான் வந்து வீட்டில் இருக்கேன். ஒன்பது மணிக்கு தான் ஆஃபீஸ் போவேன். ஆஃபீஸ் போன பிறகு நான் உனக்கு கால் பண்ணுறேன், சரியா? வைக்கட்டுமா? அவ்வளோதான், எப்படி பேசி முடிச்சிருவேன்.
அப்படியா? இப்ப எவகிட்ட பேசுனீங்க?
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.